Hi friends, welcome to 2 Minutes Yoga channel. இன்றைக்கி ஆடி 1ஆம் தேதி. இன்றைக்கி ஆடி 1 தலையாடி பல பேருக்கு, நமக்கு இல்லை. ஆனாலும் இன்றைக்கி தலையாடிக்கு என்ன பண்ணியிருக்கோம் நம்ம வீட்டில்? இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் ரெண்டையும் பார்த்துருவோம். இப்போ பார்க்குறது பிரேக்ஃபாஸ்ட். பிரேக்ஃபாஸ்ட் இட்லி வச்சுட்டாங்க. இட்லிக்கு தொட்டுக்கு என்ன கதை?
இன்னைக்கு ஸ்பெஷலாக ப்ரான் கிரேவி.
ப்ரான் கிரேவி. இந்த ப்ரான் கிரேவி எப்படிக்கா பண்ணீங்க?
ப்ரான் நல்லா சுத்தம் பண்ணி நரம்பெலாம் எடுத்து உப்பு போட்டு கழுவிட்டு அதை வச்சுட்டு நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி 4 பச்சை மிளகாய் போட்டு பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடணும். கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு வதக்கிட்டு தக்காளியும் போட்டு வதக்கிட்டு அப்புறம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வரமிளகா பொடி, கொஞ்சம் மிளகா இது மஞ்சள் பொடி, அப்புறம் வந்து மிளகு பொடி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் கழுவி வச்சுருக்க ப்ரானும் போட்டு நல்லா வதக்கணும். அதுலேருந்தே கொஞ்சம் தண்ணி விடும். அப்புறமா இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலை உருவி போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி வச்சிட்டோம்னா நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும்.
கிரேவி ரெடி.
ஆமாம், கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டோம்னா சூப்பரான சுவையான ப்ரான் கிரேவி ரெடி.
சூப்பராக இருக்கா, அட்டகாசமாக இருக்குது. அது மலைக்கு அதுக்கும் செமையாக இருக்குது இன்றைக்கி. அது அந்த சைஸ் எல்லாம் சூப்பர் சைஸுக்கா. அதே மாதிரி லஞ்சுக்கு வந்து மட்டன் குழம்பு பண்ணிட்டீங்க. இந்த மட்டன் குழம்பு எப்படிக்கா பண்ணீங்க அதையும் சொல்லிருங்கக்கா.
மட்டன் குழம்பு மட்டன் நல்லா கழுவிட்டு மட்டனை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு அப்புறம் வந்து விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், அப்புறம் பூண்டு, உப்பு எல்லாம் போட்டு நல்லா வேக விடணும். தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டு வேக வச்சுட்டு மசாலா அரைக்கிறதுக்கு வந்து மிளகு, ஜீரகம், சோம்பு, வரமிளகாய் நல்லா போட்டு நைஸாக அரைச்சி வச்சிடணும். வெங்காயமும் கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கணும், சின்ன வெங்காயம். அப்புறம் தேங்காய், பட்டை, கிராம்பு, சோம்பு, சோம்பு இல்லை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் வந்து கடல் பாசி, மராட்டி மொக்கு, அன்னாச்சிக்காய் எல்லாம் போட்டு அப்புறம் கசகசாவும் போட்டு இஞ்சி துண்டு ஒரு துண்டு இஞ்சியும் போட்டு இது தனியாக அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சி அப்புறம் மட்டன் நல்லா வெந்து வரணும். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நான் ஒரு வரமிளகா போட்டு மட்டன் எடுத்து போட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க மசாலா ஊற்றணும். வெங்காயமும் அரைச்சி வச்சுருக்கோம், அது போடணும். அப்புறம் வந்து தக்காளியும் நல்லா 4 தக்காளி போட்டு அதையும் போட்டு ஊற்றி நல்லா கொதித்து வரும்போது தேங்காய் விழுது அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும். அப்போ தான் நல்லா மிங்கிள் ஆயிடுச்சு, ரெண்டும் நல்லா டேஸ்ட்டாக வரும். சூப்பராக இருக்கும் ஊற்றி சாப்பிட்டோம்னா.
நிச்சயமாக சூப்பராக இருக்குது. நம்ம குக்கர் வைக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கு. குக்கர் வைக்கும்போது டேஸ்ட்டே மாறுது. சட்டியில் வைக்கும்போது, இரும்பு சட்டி வைக்கும்போது அதோட டேஸ்ட்டே ரொம்ப அப்படியே அந்த சூப்பராக இருக்குது. இன்னைக்கு காலைல வச்ச செம்மீன், இறால் மீன், செம்மீன், ப்ரான் சொல்கிறோம் இல்லையா, அந்த கிரேவி சூப்பராக இருக்குது. மட்டன் கிரேவி சூப்பராக இருக்குது. ரெண்டுமே வேறு லெவல் இன்றைக்கி.